தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் அவளோட கேட்டுக்கிட்டு இருந்த, எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த புத்தாண்டு ராசி பலன்கள் 2026வது வருடம் உங்களோட ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, நீங்கள் எது எதெல்லாம் கவனமாக இருக்கணும், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, இப்போ இருக்கக்கூடிய நிலைமை மாறுமா மாறாதா, எங்களோட வாழ்க்கை பிரச்சனை, நாங்கள் ஏதாவது பண்ணணும், ஏதாவது சொல்லுங்க ஜோசியரை, இப்படி பலவிதமான எதிர்பார்ப்புகளோட நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த புத்தாண்டு பலன்களை நம்ம துல்லியமாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதாவது நிறையா நேயர்கள் வந்து ஜோசியரை நீங்கள் சொல்கிற கெடுதல் எல்லாமே நடந்து போகுது, ஆனால் நல்லது மட்டும் நடக்கிற மாதிரியே தெரியலையே ஜோசியரை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒன்று சொல்லிடுறேன், உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் நாம் சொல்கிறோம். அதை பண்ணுனீங்க அப்படின்னா கெடுபலன்கள் குறைஞ்சி நல்லது கூடுதலாகவே நடக்கும். சரி, இந்த 2026 புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இந்த வருஷமாவது ஏதாவது நல்லது நடக்குமா? வாழ்க்கையில உருப்பிடுவோமா? கடங்கண்ணி அடைப்போமா? கல்யாணம் ஆகுமா? வீடு கட்டுவோமா? பிரச்சனைகள் தீருமா? வம்பு வழக்குகள் தீருமா? இப்படிப்பட்ட உங்களோட எதிர்பார்ப்புகளுக்கு விடை சொல்றோம். அதாவது தமிழுக்கு விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில இந்த 2026 புத்தாண்டு பிறக்குது. இந்த புத்தாண்டு பிறக்கும் போது பாத்தீங்கன்னா கூட்டுக்கிரக யோகம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அந்த யோகம் வந்து காலபுருஷனுக்கு 9வது வீடு தனுசு ராசியில 4 கிரகங்கள் சேர்ந்திருக்கு. கிரகங்களோட ராஜா சூரிய பகவான் தனுசுல இருக்காரு, பூமிகாரகன் செவ்வாய் தனுசுல இருக்காரு, புத்திகாரகன் புதன் தனுசுல இருக்காரு, சுக்கிர பகவான் அசுரகுரு தனுசுல இருக்காரு. இப்ப இந்த வருடத்திற்கு உண்டான வருட கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. ஜூன் மாசம் 2ஆம் தேதி நேர்கதியில கடக ராசிக்கு போய் உச்சமடைய போறார். சனி பகவான் மீன ராசியில இருக்காரு. ராகு, அதாவது விஷ பாம்பு ராகு கும்பராசியில இருக்கு. டிசம்பர் 5 வருஷ கடைசியில தான் மகரத்துக்கு பின்னோக்கி வருது. அது மாதிரி விஷமற்ற பாம்பு கேது அதே டிசம்பர் 5ஆம் தேதி கடகராசிக்கு பின்னோக்கி போக போகுது. இந்த கிரகங்களோட மாற்றம், இருப்பிடம், இதோட பார்வை, இந்த பலாபலன்கள் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை செய்ய போகுது அப்படிங்கிறத துல்லியமா பார்த்துருவோம். நேயர்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது 2025 அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு வருடமாகவே போகல. ஏதோ நம்மளும் சம்பாதிச்சோம், நம்மளும் வேலைக்கு போனோம், நம்மளும் செலவு பண்ணோம், சோறு தின்னோம். அதை தாண்டி நாம் ஒன்றும் பெருசாக அனுபவிக்கலை. வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், சோறு திங்கிறேன், வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், சோறு திங்கிறேன். ஒரு நல்லது பொருளதுக்கு வெளியில் சுத்த முடியல, ஒரு ஆசைப்பட்ட இடத்துக்கு போக முடியல, ஆசைப்பட்ட பொருளை வாங்க முடியல. ஊரில் உள்ளவங்களாம் சந்தோஷமாக இருக்காங்க, நானும் கடுமையாக உழைக்கிறேன், ஆனால் என்னால் பெருசாக வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியலையே. வர்றது வந்து திங்கிறதுக்கும் குடும்ப செலவை பார்க்கறதுக்குமே சரியாக போகுதே, 10 ரூபா மிச்சம்னு எடுத்து வைக்க முடியலையே, அப்பப்போ கைப்பணத்தை எண்ணி எண்ணி தான் செலவு பண்ணுறேன், அப்பயும் மிச்சம்னு 10 ரூபா இருக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். மறுபக்கம் 10 ரூபா மிச்சம் கொண்டு வச்சேன், ஆனால் அன்னைக்கே வேற ஒரு செலவு வந்துருச்சு. அது எப்படியோ தெரியல, என்கிட்ட 10 ரூபா இருக்குன்னு கடவுளுக்கு தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. அது பொறுக்காமல் அதுக்கு வீட்டில் உடம்பு சரியில்லை, பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னு மாற்றி மாற்றி கொண்டு செலவு பண்ணிவிட்டேன். இது கூட பரவாயில்லன்னு விட்டு போயிடுவேன், என்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஆனால் என்னை பார்த்து கண்ணு போடுறதுக்கு ஆள் இருக்குது, நம்ம எங்கே மேலே வந்துடுவோமோ அப்படின்னு நம்மக்கிட்ட வந்து ஏதாவது உதவி கேட்குறாங்க. நான் ஓட்டாண்டியாக இருக்கேங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். சட்டை வெள்ளையும் சொல்லையுமா போட்டிருக்கேன், உள்ளே 10 ரூபா விடலைன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் என்னமோ வச்சுக்கிட்டே கொடுக்காத மாதிரி எல்லாம் சண்டைக்கு வராங்க. குறிப்பாக அண்ணன் தம்பிகளுக்குள்ளே நான் எதுவும் உதவி செய்யலை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இப்படி மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்டா என் பிரச்சனையா 1008 பிரச்சனை இருக்குது, இதில் நீங்கள் வேறையாடா அப்படிங்கிற மாதிரி தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு 2025 அப்படிங்கிறது போச்சு. இப்போ 2026 இதாவது நல்லா இருக்குமா ஜோசியரே? 10 ரூபா முன்னுக்கு வரலாமா, ஒரு வீடு கீடு கட்டலாமா, இல்லை ஏதாவது விருந்து விசேஷம் பிள்ளைகளுக்கு கல்யாணம் காது குத்து இது மாதிரி ஏதாவது செஞ்சு பார்த்துடலாமா, கடன் கடன் தான் வாங்கணுமா, வண்டி ஒன்று கிடக்கு ஓட்டையாக போகுது, அடிக்கடி ரிப்பேர் ஆகுது, அதை மாற்றுறதுக்கு கூட ஒரு வழி இல்லையே, இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெருசாக நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க, பேரும் புகழும் பெருசு, ஆனால் உள்ளுக்குள்ளே 10 காசு கூட இல்லைங்கிறது சிறுசுங்கிற கதையாக ஓடுதே, மாறுமாங்கிற கேள்வியோடு வரீங்க. பல்ல கடிச்சிக்கிட்டு ஓடுங்க. ஏன்னா ஜென்மத்தில் குரு அப்படிங்கிறவர் இருக்கார். ஜென்ம குரு இருக்கிறது ஒன்று, இல்லாதது ஒன்று. அது எதனால் ஜென்ம குரு இருக்கிறது ஒன்று இல்லாதது ஒன்றுங்கிற பார்த்தீங்களா? வெளியில் பார்க்குறவங்களுக்கு நம்ம ரொம்ப பெரிய ஆள் மாதிரி தெரியும். அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய காசு வச்சுருக்கான் போல, நல்லா சம்பாதிக்கிறான் போலடா அப்படிங்கிற மாதிரி அந்த ஜென்ம குரு காட்டுவார். உள்ளே ஒன்றுமே இல்லைங்கிறது நமக்கு தான் தெரியும். அப்போ வருமானம் அப்படிங்கிறது இல்லை, ஏதோ வருது போகுதுங்கிற கதை தான். சனி 10ல் இருக்கார், அதுவும் இப்போ வக்கரத்தில் கிடக்கிறாருங்கிறதால அதாலேயும் ஒன்றும் பெருசாக பிரயோஜனம் அப்படிங்கிறது இல்லை. சரி, இப்போ இந்த 2026 ஜூன் மாதத்துக்கு பிறகு ஜூன் மாதத்தில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. மகா குரு பெயர்ச்சி ஜூன் 2ஆம் தேதி. இதுக்கு பிறகு தான் உங்கள் வாழ்க்கை இந்த 2026 மாறப்போகுது. குரு எங்கே போகிறாரு? ரெண்டாவது வீட்டுக்கு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் போய் குரு பகவான் உச்சத்தில் இருக்கார். குரு அப்படிங்கிறது ஒரு அதீத நன்மை அப்படிங்கிறத கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம். குரு யாரு? ராசிக்கு 7க்கும் 10க்கும் அதிபதி. அந்த 7க்கும் 10க்கும் அதிபதி தனஸ்தானத்துக்கு போறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குடும்பஸ்தானத்துக்கு போறார். அப்படிங்கிறப்ப மிதுனராசி ஆணோ பெண்ணோ திருமணமாகாதவர்களுக்கு இந்த 2026 ஜூன் மாதத்துக்கு மேலே கல்யாணம் நிச்சயம். அதை கவலைப்பட வேண்டியதே இல்லை. சரி, நமக்கு அங்கே வேலை கிடைக்குது இங்கே வேலை கிடைக்குதுன்னு வாழ்க்கையை நோக்கி 10 ரூபா புழைக்கிறத நோக்கி ஓடுங்க. பெருசாக நான் பொண்ணு பார்க்கறதுக்கு லீவு போட்டு போகிறேன், இல்லை இல்லை மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்க, என்ன இன்றைக்கி நான் வந்து வேலைக்கு போகாமல் வீட்டில் உக்காந்துருக்கேன், காப்பி பச்சி சொச்சி செஞ்சு காய் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இப்படியெல்லாம் அலையணும்னு பெண்ணோ ஆணோ கவலைப்படாதீங்க. வரன் தானாக தேடிக்கிட்டு வரோம். நான் எத்தனையோ இடத்துக்கு தேடி அலைஞ்சையா, வரன் பார்க்குறதே விட்டேன், சலிச்சு போச்சியா அப்படின்னு கிடந்தவங்களுக்கு கூட வரன் தேடிக்கிட்டு வரும், திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். அதனால் மிதுன ராசிக்காரர்கள் திருமண முயற்சி அப்படிங்கிறது பெருசாக எடுக்க வேண்டியதே இல்லை. தானாக அமைய வேண்டிய நேரத்தில் அதுவாக ஜூன் மாதத்துக்கு பிறகு அமைஞ்சு போகும். தடுத்தாலும் நிற்காது. திருமணமே வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு கூட திருமணம் அப்படிங்கிறது நடந்துடும். உனக்கெல்லாம் எங்கடா கல்யாணம் ஆக போகுது இதுக்கு மேலே அப்படிங்கிறவங்களுக்கு கூட திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அதுமாரி ரெண்டாம் இடத்துல குரு உச்சமடைகிறதால வரக்கூடிய மனைவியோ இல்லை வரக்கூடிய கணவனோ நல்ல செல்வாக்கோடு இருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு தான் வாழ்க்கை அப்படிங்கிறதே மாறப்போகுது. அதுமாரி தொழில் தொடங்கலாம், நல்ல தொழில் அமைப்பு இருக்குது, கூட்டு தொழில் தொடங்கலாம். ஒரு இடத்துல வேலை செய்கிறேன் அப்படின்னா கூட சரி இப்போ 1-2 பேர் யாராவது சேர்ந்து ஆளுக்கு 10 ரூபா முதல்ல போட்டு ஒரு தொழிலை தொடங்குவோம், அப்புறம் முடிவுக்கு வந்தீங்கன்னா நல்ல தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறதும் இருக்குது. அதேமாரி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கடங்கண்ணி வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ ஜூன் மாதத்துக்கு மேலே அடைஞ்சு போகும். 2026 ஜூன் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே மந்தமாக ஓடும். ஜூனுக்கு பிறகு தடுத்தாலும் நிற்காத காட்டாத்து வெள்ளம் மாதிரி நீங்கள் பாட்டு அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. வாழ்க்கையோட முக்கியமான காலகட்டம் ஜூனுக்கு மேலே. அதுமாதிரி குருவோட பார்வை பார்த்தீங்கன்னா 6, 8, 10 உழுது. 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன் நோய் பகையை குறிக்கக்கூடிய இடம். கடங்கண்ணி எல்லாம் அடைச்சிடலாம், நகை நட்டெல்லாம் மூட்டு போடலாம். 8ஆம் இடம்ங்கிறது உங்களோட ஒரு ஆயிலை குறிக்கக்கூடிய இடம். சில பேருக்கு தூக்கமின்மை இருக்கும், சில பேருக்கு மன உளைச்சல் இருக்கும், நமக்கு ஏதாவது ஆயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும், உயிர் பயம் இருக்கும், கெட்ட கனவுகள் வந்திருக்கும். அது எல்லாத்தையும் சுருட்டி போடக்கூடிய இடத்துல குரு பார்வை இழுது. சந்தோஷமாக தூங்கலாம் நிம்மதியாக. இன்னைக்கு போய் ராத்திரி படுத்தோன்னா அப்பா இன்னைய வேலை எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு கடவுளே, நாளைக்கு இதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக போய் தூங்குவீங்க. 10ஆம் இடத்துல குரு பார்வை உழுது. நல்ல தொழில் வளர்ச்சி இருக்குது. கடை வச்சிருக்கீங்களோ, இல்லை வியாபாரம் பண்ணுறீங்களோ, இல்லை பெரிய தொழில் நிறுவனமோ, இல்லை சின்னதாக ஏதாவது தொழில் பண்ணுறீங்களோ, என்ன தொழிலாக இருந்தாலும் தொழிலில் வெல்லக்கூடிய நபராக நீங்கள் மாறப்போகிறீங்க. அற்புதமான யோகம். அதே 10ஆம் இடத்துல தான் சனி இருக்கார். தொழில் காரகன் அவர். அவர் தொழிலுக்கே அவர் தான் காரகத்துவம் கொண்டவர். அவர் வந்து உங்களுக்கு அற்புதமான தொழில் அப்படிங்கிறத அமைச்சு கொடுப்பாரு. அதுமாரி பள்ளிக்கூடம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், நோட்டு புத்தகம் வியாபாரம் பண்ணுறேன், இந்த மாதிரியான பிஸ்னஸ்ஸு, ஒரு பற்ற வச்சுருக்கேன், லாரி வச்சு ஓட்டுறேன், ஆட்டோ ஓட்டுறேன், கார் ஓட்டுறேன், இந்த மாதிரி வாகனம் சம்பந்தமான இரும்பு சம்பந்தமான தொழில்கள் எல்லாம் பெரிய அளவில் வளர்ச்சி அப்படிங்கிறத அடையும். ராகு கேது பயிற்சியை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ராகு வந்து அஷ்டமத்துக்கு வரார், 9லேருந்து 8க்கு வரார் அப்படிம்பாங்க. இது வந்து டிசம்பர் மாதத்தில் தான் நடக்குது, வருஷ கடைசியில் தான். அதனால் இந்த வருஷத்துக்கு நீங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. வெளிநாட்டு பயணம் கொடுப்பார் 8ஆம் இடத்து ராகு. நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆனீங்கன்னா வருஷ கடைசியில் எங்கேயாவது வெளிநாடு வெளிநாடு போயிட்டு ஒரு சுற்றுப்பயணம் போகலாம், இல்லை வெளிநாட்டுக்கு ஒரு வேலை கிடச்சி போகலாம், இல்லை வேலை செய்கிற அலுவலகத்துலேருந்தே உங்களுக்கு வெளிநாட்டுக்கு மாறுதலாகி வெளிநாட்டில் வேலை கிடச்சி போகலாம். இப்படியான அமைப்புலாம் கொடுக்கும். கேது உங்களோட ராசிக்கு 3வது வீட்டில் இருந்துக்கிட்டு அண்ணன் தம்பிகளுக்குள்ளே கொஞ்சம் குடைச்சலை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அதனால் அண்ணன் தம்பிகளுக்குள்ள கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறத வச்சுக்காதீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லாமல் இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு நீங்கள் ரொம்ப அற்புதமாக இருப்பீங்க. அப்படி ஒரு நேரத்தை இந்த 2026 புத்தாண்டு அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். கவலையே படாதீங்க, எல்லாம் நன்மை தான். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏழைபாளைகள், சாலையோரத்தில் வசிக்கக்கூடியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம், ஆடை தானம், ஏதோ உங்கள் கையில் கிடைச்ச ஒரு 10 ரூபா தானமாக கொடுத்து உதவுங்க. வாழ்க்கை 2026 ரொம்ப சூப்பராக இருக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.